இந்த காணொலியில் வாழ்வியல் கணக்குகளில் பெருக்கல் மற்றும் வகுத்தல கலந்துரையாடல் மூலம் மாணவர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு ஏற்கனவே லிட்டர் மில்லி லிட்டர் அளவுகள் பற்றிலாம் தெரியும் அப்படி தானே லிட்டர் அளவை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை மில்லி லிட்டராக மாற்றி சொல்லணும் சரியா அதே மாதிரி இவங்க லிட்டர் சொன்னாங்கன்னா நீங்க என்ன செய்யணும் மில்லி லிட்டரா மாத்தணும் சூப்பர் மில்லி லிட்டர் அளவு சொன்னாங்கன்னா மாத்தலாமா ரெடியா ஓகேமா இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க மதிமிதா சொல்லுமா ஏதாச்சும் ஒரு அளவை சொல்லு ஐந்து லிட்டர் இதை மில்லி லிட்டரா மாத்தி சொல்லுங்க பாப்போம் யார் சொல்றீங்க அல்சிபா சொல்லுங்க அல்சிபா சொன்னது கரெக்டா சூப்பர் அல்சிபா கிளாப் பண்ணுங்க இப்போ இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க தட்சிதா சொல்லுங்கமா யார் சொல்றீங்க இங்க ரக்ஷனா சொல்லுங்கமா ரக்ஷனா சொன்னது கரெக்டா சூப்பர் கிளாப் பண்ணிடுங்க ஓகேமா அடுத்து இந்த குரூப் ரெடியா இருக்கீங்களா ஓகேமா யார் கேட்க போறீங்க

உங்க எல்லாருக்குமே லிட்டரை மில்லி லிட்டரா மாத்த தெரியுது மில்லி லிட்டரை ரொம்ப அழகா சொன்னீங்க சூப்பர் கிளப் பண்ணிக்கோங்க நம்ம ஏற்கனவே படிச்சத ஞாபகப்படுத்தி பார்த்தாச்சு சூப்பர்மா போன வகுப்புல நம்ம எதை பத்திமா பார்த்தோம் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா மிஸ் இங்க படம் அட்டை வச்சிருப்பேன் ஓகேவா அந்த பட அட்டை பின்புறமா வாழ்க்கை கணக்கு இருக்கும் ஓகேவா நீங்க என்ன பண்ணனும்னா அந்த கணக்கு பெருக்கலா வகுத்தலான்றத கண்டுபிடிச்சு இந்த அட்டையில செய்யணும் ஓகேவா இப்ப உதாரணத்துக்கு ரக்ஷிதா ஒரு பெண்ணு வச்சிருக்கா ஓகேவா ஒரு பெண்ணோட விலை முப்பது ஐந்து எவ்வளவு நான்கு பெண்ணோட விலையை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணனும்

இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலன்னா மிஸ் கேளுங்க படிச்சு பாத்துட்டீங்களா உங்ககிட்ட கொடுத்த கணக்கு பெருக்கல வகுத்தல சூப்பர்மா வெரி குட் படிச்சு பாத்துட்டீங்களா பெருக்கல வகுத்தல உங்ககிட்ட பெருக்கல் வெரி குட் பெருக்கல வகுத்தலான்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா ஓகே கணக்க செய்யுங்க பாப்போம் லிட்டரை எங்க போடணும் மில்லி லிட்டரை எங்க போடணும்னு கவனமா போடுங்க பகுதల్ని கண்டுபிடிச்சிங்க பானையில இருக்கு மோரோட அளவு கொடுத்துட்டாங்க ஓகே நாலு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்க சொல்லிருந்தாங்க மஸ் அதனால நாங்க வந்துட்டு வகுத்தல்னு சொல்லி கண்டுபிடிச்சி சூப்பर्मा வெரி குட் வெரி குட் நாலு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்கறனால வகுத்தல்னு கண்டுபிடிச்சிட்டீங்க சூப்பர் செய்ங்க செய்ங்க எல்ல ரொம்ப அழகா செய்றீங்க வெரி குட் சூப்பर्मा கரெக்ட்டா செய்றீங்க சூப்பर्मा எல்ல ரொம்ப அழகா செய்றீங்க வெரி குட் ஷகினா எப்படிம்மா பெருக்கல்னு கண்டுபிடிச்சிங்க ஓகேம்மா சரி நாலாவது கேட்டுருக்காங்களா அதனால பேர் கேட்டாங்க சூப்பர்மா வெரி குட் செகண்ட் கிளாப் பண்ணுங்க வாழ்க்கை கணக்குல பெருக்கல் கணக்கு எது வகுத்தல் கணக்கு எதுன்னு கண்டுபிடிக்க தெரியுது அப்படிதானே சூப்பர்மா இப்போ நம்ம பயிற்சி புக் செய்யலாமா பயிற்சி புக் எடுங்க பயிற்சி புக் எடுத்தாச்சா ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம் லிட்டர் மில்லி லிட்டர் அளவிய பாருங்க பெருக்கணுமா வகுக்கணுமான்றதை கவனிச்சு செய்யுங்க சரியா நான்கு பொருளோட அளவு கொடுத்துருக்காங்க இல்ல ஒரு பொருளோட அளவு கண்டுபிடிக்கணும் என்ன செய்வீங்க வகுக்கணும் சூப்பர் சூப்பர்மா செய்ய பாப்போம் ஏதோ டவுட்னா கேளுங்க ஓகேவா ஒரு அளவு கொடுத்துருக்காங்க மீதி அளவு என்ன செய்யணும் வரைஞ்சி கூட்டணும் சரியா இரு இரு செய்யாத கரெக்டா பார்த்து செய்யுங்க

மாணவர்கள் மாற்றி மாற்றி கூறியது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் இருந்தது மேலும் பட அட்டையிலுள்ள வாழ்வியல் கணக்க பெருக்கலா வகுத்தலா என கண்டறிந்து மாணவர்கள் செய்தது கற்றலை எளிமைப்படுத்தும் விதமாயிருந்தது போன்ற வாழ்வியல் கணக்குகளானது மாணவர்களுக்கு கொள்ளளவு தொடர்பான கருத்துகளில் நன்கு புரிதலை ஏற்படுத்தும் தானே